கொஞ்சம் லெங்க்த்தாக போயிடும், ஏன்னா எட்டு எட்டு மணிக்கு தான் ஆரம்பிக்க முடிஞ்சது. கொஞ்சம் நீங்கள் எல்லாம் கோஆப்ரேட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன்.
சுகர் பேஷண்ட்
இந்த படம் வந்து திடீர்னு எனக்கு ஒரு நண்பர் மூலமாக எனக்கு அந்த விமியோ லிங்க் அனுப்பிச்சிருந்தாங்க. நான் பார்த்த உடனே டைட்டிலே இப்படி இருக்கு ஆலன் அப்படின்னு, என்னடா இது, இந்த ஆங்கில படமா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு நிறைய படங்கள் நான் எவ்ரிடே பார்த்துட்டு இருக்கேன். அப்படி நான் வந்து இந்த படத்தை நான் வந்து ஒரு விமியோ லிங்க்ல பார்த்த உடனே அப்படியே நான் ஸ்டாப்பாக பார்த்துட்டே இருந்தேன். எனக்கு படம் பார்த்து முடிச்ச உடனே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது சிவா சார்னுடைய அந்த அந்த கான்ஃபிடென்ஸ். சிங்கப்பூர்ல ஒரு பிஸ்னஸ் மேனா மிகப்பெரிய ஒரு தொழிலதிபரா தொழில் தொழிலதிபரா நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்காரு. அவருக்கு சினிமா மீது ஒரு தீராத காதல். அந்த காதல்ல அவர் படம் எடுக்கணும்னு வர்றாரு. அங்கிருந்து வந்து இங்க படம் எடுத்துட்டு திருப்பி அங்க போயிடுறாரு. அங்கிருந்து இவருடைய டீம் எல்லோருமே அவருக்கு டீம் ஒர்க்கா இருந்துட்டு சக்திவேல் ரொம்ப கோஆபரேட்டிவா அவர் கூடவே பயணிச்சு இந்த படத்தை வந்து முடிக்கிறதுக்கு ஒரு டீம் அவங்க கூட இருக்காங்க. பட்ஜெட்டை பத்தி கவலைப்படாம, மேக்கிங்கை பத்தி, அதாவது இவ்வளவு செலவாகுதே அதை பத்தி எல்லாம் ஒரி பண்ணாம ஒரு படைப்பு அவர் எப்படி பேசினார் பாத்தீங்களா, அங்கிருந்து உள்ளிருந்து வருது ஆத்மார்த்தமா அவர் நேசிக்கிற சினிமாவை ஒரு காதலும் அன்பும் கலந்து ஒரு படத்தை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த உலகத்துல காதல் தான் ரொம்ப முக்கியம், அதாவது அன்பு தான் ரொம்ப முக்கியம். வயலன்ஸ் கிடையாது. அன்பு எல்லா இடத்துலயும் இருக்கும். அந்த அன்பு நம்ம கரெக்டா தேடி போனா போறோம், வாழ்க்கை நல்லபடியா இருக்கும், சந்தோஷமா இருக்கும் அப்படின்றத இந்த படத்துல ரொம்ப கியூட்டா, ரொம்ப அழகா, ரொம்ப யதார்த்தமாகவும் ஒரு பொயட்டிக்கான ஃபிலிமா நான் பார்த்தேன். பொயட்டிக்கான ஃபிலிம் அப்படின்னா படம் முடியும் போது ரொம்ப கவிதைத்துவமா ஒரு படமா இருந்தது. இப்படிப்பட்ட படம் வந்து அவர் ஆசைப்பட்டதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், சார் இது ப்ராப்பரா ரிலீஸ் பண்ணி கொடுங்க சார், மக்கள் மத்தியில போய் சேரணும், ஊடக நண்பர்கள்லாம் போய் ரீச் ஆகணும், எல்லாரும் பார்த்து இந்த படம் நான் சொல்ல வந்த கருத்து மக்கள் மத்தியில் ரீச் ஆனா போறோம். நான் என்னுடைய சம்பாத்தியத்துல ஒரு சினிமா சினிமாவுக்கு தமிழ் சினிமாவுக்கு நல்ல படத்தை கொடுக்கணும். அது வந்து கமர்ஷியலா ஆக்ஷன் பிளாக்கோட அப்படிலாம் இல்லாம நான் வந்து என்ன நினைச்சனோ எந்த காம்ப்ரமைஸும் இல்லாம, சொல்லுவாங்களே வணிக சமரசம் இல்லாம நான் ஒரு படைப்பு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஒரு படைப்பாளியா நான் ஜெயிக்கணும் சார், அதுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க சொல்லும்போது நான் சொன்னேன், இப்படி இவ்வளவு தொலைவு சினிமாவை நேசிக்கிறீங்களேன்னா என் நானும் அந்த மாதிரி தான் சினிமாவை ரொம்ப ஆழமா நேசிக்கிற ஒரு ஆள். சுவாசிக்கிறதும் பேசுறதும் வாழறதும் சினிமால தான். உங்களை மாதிரியே நானும் உங்க பன்னெண்டு மணி நேரம் நீங்க உழைக்கிறீங்க, அதே மாதிரி நானும் உழைச்சிட்டு இருக்கேன் சினிமால. அதனால எனக்கு கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு சினிமாவை சப்போர்ட் பண்ணுறதுக்காக தான் நான் கூட அவர் கூட பயணிக்க ஆரம்பிச்சோம். அது பிறகு இப்போ இந்த படம் ஒரு ஒரு ஸ்டேஜா கடந்து வந்து அப்புறம் நான் சில சஜஷன்லாம் சொல்லும்போது பண்ணிடலாம் சார் சொல்லி அதெல்லாம் பண்ணி இன்னைக்கு ஒரு சரியான படமா உங்க பார்த்து முடிக்கும் போது ஓகே ஒரு கவிதைத்துவமா ஒரு அழகான படத்தை கொடுத்துருக்காங்க, கண்டிப்பா மக்களுக்கு போய் சேர வேண்டிய ஒரு கருத்தை தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு நீங்க எல்லாம் சொல்லுவீங்கன்னு நான் நம்புறேன். நானும் என் டீமை பார்க்கும்போது அதை தான் நாங்கள் நம்பணும், நீங்களும் அதை நம்புவீங்கன்னு எதிர்பார்க்கிறேன். இந்த விழாவை வந்து சிறப்பித்த இயக்குனர், என்ன சொல்றது, அவர் வந்து இமயம் ஒருத்தர்னா இவர் வந்து என்ன மாதிரி சொல்லனா ஸ்கிரீன் பிளே கிங் மட்டும் இல்லை, இயக்குனர் இதுலயே ஒரு மிகப்பெரிய ஒரு லெஜெண்டா இன்னைக்கு இருக்கிற திரு கே பாக்யராஜ் சாருக்கு என்னோட நன்றி. பாக்யராஜ் சார், நீங்க வந்து இந்த விழாவை சிறப்பித்ததுக்கு மிக்க நன்றி.
எங்களுடைய association Tamil film active producer association சார்பில் செக்ரட்டரி எங்களுடைய டி சிவா சார் வந்ததுக்கு நன்றி. அண்ட் வெற்றி, உங்களுடைய பயணத்தை நான் பார்த்துட்டே இருக்கேன். நிறைய நல்ல நல்ல படங்கள் வந்துட்டே இருக்கு உங்க கரியர்ல. உங்களுடைய முதல் எட்டு தொட்டக்கால ஆரம்பிச்சு ஜிவி நிறைய பிடிக்கும் எனக்கு. ஜிவி படம்லாம் ரொம்ப இன்டெலிஜென்ட்டான படத்தை கோபிநாத் உங்களுக்கு பண்ணியிருந்தாரு, நீங்க நல்லா பண்ணீங்க. அடுத்ததா இப்போ வந்து பம்பர் படம் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். இப்படி ஒரு உங்களுக்குன்னு தேடி நல்ல கதைகள் வருது, அதாவது புதுமையான கதைகளை நீங்க பண்ணுவீங்கன்னு வராங்க. இதுல ஒரு நல்ல பயணம் இருக்கு உங்களுக்கு. இந்த பயணத்துல நீங்க அடுத்தடுத்த கட்டம் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கணும். ஆலன் படத்துக்காக நீங்க கொடுத்த உழைப்பு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இந்த மாதிரி படத்தை பண்றதுக்கே உங்களுக்கு ஒரு தைரியம் வேணும், அதை நீங்க பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு இந்த முயற்சி வெற்றி அடையணும். இந்த படத்துல எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, நம்மெல்லாம் பார்த்து வைக்கிற மிகப்பெரிய ஒரு லெஜெண்டரி கவிதை மட்டும் இல்ல, எல்லாத்துலயும் வந்து ஆளுமை, இலக்கிய ஆளுமை மனுஷபுத்திரன் சார் வந்ததெல்லாம் மிகப்பெரிய விஷயம். இல்லை சார், நீங்க வந்து இதுல ஒரு கேமியோ ரோல், ஒரு சப்போர்ட் ரோல், ஒரு சின்ன ஒரு இது பண்ணிருக்கீங்க. ஆனாலும் உங்களுடைய டைம் எடுத்து நீங்க இங்க வந்திருக்கீங்களே, அதுக்கு நான் மிக்க நன்றி சொல்லணும். இது வந்து அவ்வளவு சிம்பிள் இல்லை, உங்களுக்கு இவ்வளோ எஃபோர்ட் எடுத்து வர்றது, உங்களுக்கு நன்றி. கேபிள் சங்கர் இந்த படத்துல இதே மாதிரி இது ஒரு நல்ல ஒரு கேமியோ ஒன்று பண்ணியிருக்காரு, அவருக்கும் நன்றி. The whole team எல்லாரும், டைரக்டர்ஸ், இங்க வந்திருக்கிற டெக்னீஷியன்ஸ், ஆர்டிஸ்ட் எல்லோருக்கும் நன்றி. விவேக் பிரசன்னா, நல்லா இருந்தது உங்க கேரக்டர் இந்த படத்துல. Thank you, thank you for the great support. பாடல்கள்லாம் ரொம்ப அருமையா வந்திருக்கு. மனோஜும் சரி, கார்த்திக் நேத்தா சார், உங்க வரிகள் எல்லாமே மனசுல அப்படியே உள்ள போய் ஊடுருவுது. அது என்னமோ ஒண்ணு பண்றீங்க, நீங்க ஏதோ ஒண்ணு பண்றீங்க, ஆலன் பண்ணுது. எனக்கு ஆச்சரியம் என்னன்னா, அந்த பாட்டை கேட்ட உடனே எப்படி இவரு இவ்வளவு படத்துக்குள்ள போயிட்டாரு, நீங்க படம் பார்த்து லிரிக் எழுதுனீங்களா இல்ல கதை கேட்டு லிரிக் எழுதுனீங்களா தெரியல எனக்கு. ஆனா அவர் என்ன சொல்ல வந்தாரோ அதை வந்து அப்படியே ஒரு வார்த்தைகளை நீங்க கொண்டு வந்து ஒவ்வொரு வரிகளுமே அந்த கதையில இருக்கிற அந்த கதாநாயகன், ஆஹ் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிடுறேன், இந்த கதாநாயகன் யாருன்னு பாத்தீங்கன்னா அது ஆர் சிவா தான். சிவா ஆர் தான் கதாநாயகன். அவருடைய வாழ்க்கையை தான் இந்த படமா பண்ணியிருக்காரு. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா நான் கேட்டா என்ன இன்ஸ்பிரேஷன் இப்படி எல்லாம் எடுத்திருக்கீங்களா, இந்த மாதிரி காதலும் காதல் சார்ந்த விஷயங்களும் உங்க வாழ்க்கையில இருக்கா அப்படின்னு கேட்டா அப்படி அப்படி இருக்கு சார் அப்படின்றாரு. உண்மையை சொல்ல மாட்டேன்றாரு. என்ன ஏதோ பயம் போல இருக்கு, வீட்டுல ஏதாவது பிரச்சனை வருமான்னு தெரியல. ஆனா அவர் கதையை அழகா சொல்லி கார்த்திக் நேத்தா சார் வந்து இவ்வளோ அருமையான வார்த்தைகள், கவிதைத்துவமான வார்த்தைகள், ஒவ்வொரு வார்த்தைகளுமே ஒவ்வொரு பாடலுமே ரொம்ப பிரமாதமா எழுதியிருக்காரு. ஸோ ஒரு ஓவராலா ஒரு படமா பார்த்து முடிக்கும் போது ஒரு குவாலிட்டியான ஒரு தரமான படத்தை பார்த்துன்ற ஒரு திருப்தி எல்லோருக்குமே கிடைக்கும். ஊடக நண்பர்கள் கண்டிப்பா இந்த படத்தை உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும் நம்புறோம். ஏன்னா இந்த மாதிரி புது முயற்சிகளை எல்லோருமே நம்ம வந்து வரவேற்கணும், சப்போர்ட் பண்ணணும். என்னால முடிஞ்ச சப்போர்ட் நான் பண்ணிட்டு இருக்கேன், உங்களால முடிஞ்ச சப்போர்ட் இங்க இருக்கிற எல்லா ஊடக நண்பர்களும் அந்த பட இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணணும்னு எதிர்பார்க்கிறேன். வெகு விரைவில் இந்த படத்தை திரைக்கு கொண்டு வரோம்.
நிறைய படங்கள் ஒரே நேரத்தில் ஆறு படங்கள் ஏழு படங்கள் வந்து உங்களுக்கும் டயர்ட் பண்ணுது, ஆடியன்ஸும் டயர்ட் பண்ணுது. தமிழ் சினிமாவில் ஒரு சின்ன டிசிப்ளின் தேவைப்படுது. நாலு சினிமா மேலே வரக்கூடாது, ஏன்னா அது மேலே நம்மளால பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு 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 சேஞ்சை கொண்டு வரணும் நாங்கள்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் அசோசியேஷன் சார்பில். இந்த நேரத்தில் வர படங்கள் எல்லாருமே ஏதோ ஒரு கட்டாயத்தினால தான் ஒரு பர்டிகுலர் வீக்கில் வருது. அந்த படங்கள் எல்லாத்தையும் நல்ல படங்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் ஊடக நண்பர்கள். அதுதான் என்னுடைய கோரிக்கை வைக்கிறேன். ஆலன் கண்டிப்பாக சிவா ஆர்னுடைய ஒரு முக்கியமான ஒரு படைப்பு, ஒரு நல்ல முயற்சி எடுத்திருக்காரு. பல இடங்கள்ல அவர் சொன்ன மாதிரி பல லொக்கேஷன்ல போய் எந்த ஒரு காம்ப்ரமைஸ் இல்லாம ஒரு நல்ல படைப்பை கொடுத்திருக்காரு. இந்த படம் வெற்றி அடைஞ்சா அந்த மாதிரி நிறைய படங்கள் வரும். அது மாதிரி ஒரு இயக்குனர் அவர் சிங்கப்பூர்ல இருந்து இன்னும் அடுத்த கட்டமா நான் சொன்னேன், சார் ஒரு பிரம்மாண்டமான படைப்பை பண்ணுங்க, இப்படியே சின்ன சின்ன படம் இல்லாம பெரிய படங்கள் பண்ணுங்க சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கான எல்லா தகுதியும் உங்களுக்கு இருக்கு. இந்த படத்து மூலமா ப்ரூவ் பண்ணீங்க சிவா சார். அடுத்து ஒரு பெரிய மாசா ஒரு படம் பண்ணுங்க. ஓகே, பெரிய லெவல்ல கோல் அடிக்கலாம். அதுக்கு ஒரு அடிப்படை அடித்தளமா, ஒரு வெற்றியின் அடித்தளமா இந்த படம் அமையணும்னு உங்களுக்கு வாழ்த்துக்கள், உங்க குழுவுக்கு வாழ்த்துக்கள். அண்ட் இந்த படத்தை எனக்கும் ஒரு பங்கை கொடுத்ததுக்கு, அதாவது ஒரு என் கூட டிராவல் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு நன்றி சிவா சார். அண்ட் உங்களோட முயற்சி வெற்றி அடையணும். Thank you so much. உடன் அனைவருக்கும் thank you so much.